கவிதை கோதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு நம்முடைய தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர், அருமைக்கும் பெருமைக்கும் உரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையேற்று நடத்துவார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். முன்னிலை வகிக்கின்ற நம்முடைய தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அருமை பெரியவர் சொர்ணா சேதுராமன் அவர்களையும், தணிகாச்சலம் அவர்களையும், செல்வம் மற்றும் அருள் தத்தையா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இதன் முதல் பிரதியை கவிமாமணி திரு தி.மு. அப்துல் காதர் அவர்கள் பெற்றுக்கொள்வதிலே பெருமையோடு அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதோடு கல்லிடை கவிஞர் சேக்பீர் அவர்களின் சொந்த மாவட்டமான ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்திலே பிறந்து இங்கு வாழ்த்துரை வழங்க வருவதற்காக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மேனாள் மாநிலங்களவை உறுப்பினர் அருமை தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை வரவேற்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பேராசிரியர் MH Jawahar Leela மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களை வரவேற்பதிலும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், கடையநல்லூரின் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் KAM Abubakar அவர்களை, முகமது அபுபக்கர் அவர்களை வரவேற்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கோபண்ணா அவர்களையும் வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூலின் பிரதியை வெளியிடுவதற்காக கல்லிடை கவிஞர் சேக்பீர் அவர்களுடைய பேரன் நம்மோடு இருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் எனது அருமை சகோதரர் KM Hasan ஷேக் அவர்களையும் வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இப்பொழுது கல்லிடை கவிஞர் சேக்பீர் அவர்களின் கவிதை கோதை நூல் வெளியீட்டு விழாவிலே கவிதை கோதை நூலினை நம்முடைய தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அருமை தலைவர் நூலை வெளியிடுகிறார்கள். அதன் முதல் பிரதியை கவிமாமணி தி.மு. அப்துல் காதர் அவர்கள் மற்றும் தலைவர்கள் பெற்றுக்கொள்ளும் காட்சி நடைபெறுகிறது.
தண்ணியை அருந்தி மற்றவன் வேண்டும் என்கிற பாடலிலே.
தந்த தமிழா எழு, தவிர்ப்பாய் இனி துயிலே, அமிழ்தாம் தமிழ் மொழியை புவி அழைக்கும் பெரும் முனைவாய். வடவேங்கடம் குமரி கடல் வரையும் தமிழரசை திடமாய் அமைத்திடவே மனம் திடங்கொள்ளடா தமிழா. தமிழில் பல நூல்களை தருவாய் புகழுருவாய். தமிழில் இசை தழைத்தோங்கிட தகையாய் உழைத்திடுவாய். மதியால் பெரும் நிலை கண்டிடு மகிழ்வாய் உதவிடுவாய். கதியாவே கலைகள் வளர் கடல் வாணிபம் தொடுப்பாய். மதபேதம் எவ்வித பேதமும் மறைந்தின்றி நினைய இதமுற்றிட இடரற்றிட இனிதாய் பணிபுரிவாய். எழில் காந்தியின் மொழி ஏந்திடு இணையின்றியே உயர்வாய். தொழில்கள் பல தொடர்ந்தாக்கிடு தொல் சீரினை தொடுவாய். உழுவாய் உயிரிடுவாய் மிக உழவு பரவலிப்பாய். தொழுவாய் துணை கொள்வாய் இறை துயரின்றியே சுகிப்பாய். நன்றி, வணக்கம்.
கவிதை கோதை நூல் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய கு. செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த விழாவிலே முதல் படியை பெற்றுக்கொள்ள இருக்கிற கவி மாமணி அற்புதமான கவிஞர் திமு அப்துல் காதர் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் இயக்க ஒருங்கிணைப்பு மேலாண்மை குழுவினுடைய தலைவர் எனது அருமை நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் MH Jawaharlal அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் சேர்ந்த அருமை நண்பர் KM Abu Bakr அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தமிழ்நாடு காங்கிரஸ் அமைப்பு செயலாளர் ராம்மோகன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன் அவர்களே, இந்த நூலினை தொகுத்து இந்த நூலை வெளியிட்டுகிற மிக ஈடுபாடோடு செயல்பட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளர் அருமை நண்பர் கல்லிடை KM Hasan ஷேக் அவர்களே, அருமை நண்பர்களே, இந்த கூட்டத்தில் முதல்ல நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹசன் ஷேக்ன்ற நண்பர் 30-40 ஆண்டு 30 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு யார் வருகிறார்களோ இல்லையோ, எந்த தலைவர் இருந்தாலும் நாள்தோறும் சத்தியமூர்த்தி பவனுக்கு தவறாமல் வருகிற ஒரு அருமையான நண்பர்.
பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ நாள்தோறும் வருவார். ஒரு தேசிய பற்றாளர். இவர் ஏதாவது தொழில் செய்கிறாரான்னு எனக்கு சந்தேகம். ஆனால் தொழில் செய்கிறார், சம்பாதிக்கிறார், நல்லா இருக்கிறாரு. அவர் நாள்தோறும் இங்கே வருவார், நிறைய கட்சி பணியில் பங்களிப்பார். அவருக்கு ரொம்ப நாளாக இந்த நூல் வெளியிடணும், அதை அவங்க தாத்தாவுடைய கவிதைகளை தொகுத்து வெளியிடணும்னு முயற்சி பண்ணி என்கிட்ட ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தார். இதில் என்னுடைய பங்களிப்பு எதுவும் இல்லை. நான் அதுக்கு ஒரு வாழ்த்துறை கொடுத்துருக்கேன். மற்றபடி அருமை நண்பர், ஒரு 30 ஆண்டு காலமாக என்னோடு இருக்கிற மிகச்சிறந்த தேசிய நண்பர் ஜெயசீலன் அவர்களுடைய வடிவமைப்பில் இந்த நூல் மிக நேர்த்தியாக வெளிவந்திருக்கிறது. அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹசன் ஷேக் அவர்களை பொறுத்தவரை ஒரு தேசிய பாரம்பரியத்தில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட மிகச்சிறந்த ஒரு குடும்பத்திலே பிறந்தவர். காங்கிரஸ் இயக்கத்திற்கு நிறைய நன்கொடைகளை வழங்கிய குடும்பம், காங்கிரஸை பராமரித்த குடும்பம். அந்த குடும்பத்தின் பெருமையெல்லாம் என்னை விட அருமை நண்பர் அந்த நெல்லை ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து மகத்தான சாதனைகளையும் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை 1989 தனியாக போட்டியிட்டவர் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கி சாதனை படைத்த பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், அவருக்கு நல்லாவே தெரியும் அந்த குடும்பத்தை பற்றி. அவர் நிறைய பேசணும். அவர் குடும்பத்தின் பெருமையை அவர் நிச்சயம் இங்கே பேச வேண்டும். அவர் 10 வருஷம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். மாணவராக காங்கிரஸில் இருந்திருந்து நானும் அவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து நெருக்கமாக பழகி வருகிறோம். காங்கிரஸ் கட்சியில் நாங்கள் 3 பேர் ஒன்றா இருந்தோம். ஒருவர் பீட்டர் அல்போன்ஸ், இன்னொருவர் KS அழகிரி, இன்னொருவர் நாங்கள். 3 பேரும் மூப்பனார் தலைமையில் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு நிறைய இயக்கப் பணிகளை செய்திருக்கிறோம். அவங்க 2 பேரும் சட்டமன்ற, மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்களாக ஆனாங்க. நான் ஒரு முறை மதுராந்தகத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த பிறகு இனிமே இந்த தேர்தல் அரசியலே வேண்டாம் என்று முடிவெடுத்ததினால் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு நான் மட்டுமல்ல என் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மனநிறைவாக இருக்கிறேன். இன்றைக்கு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் முழு நேரமாக கட்சி பணியாற்றுகிறதிலே நான் பெருமையடைகிறேன். அருமை நண்பர்களே, இந்த மாதிரி இயக்கத்துக்கு வருவார். இவரை என்னை விட என்னுடைய பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும் ஹசன் ஷேக்கை. நான் ஹசன் ஷேக் என்று சொல்லி பிரியாணி அனுப்ப சொல்லுகிறாங்க. என்னுடைய 7 வயசு பேத்தி 2 நாள் முன்ன கூட ஹசன் ஷேக் பேரை உச்சரித்து பிரியாணினா ஹசன் ஷேக் வீட்டிலேருந்து எனக்கு வரும் ஒவ்வொரு ரம்ஜானுக்கும். அது எல்லோருமே ருசித்து சாப்பிட்டு எங்கள் வீட்டில் அனைவரது அன்பையும் பெற்றவர் ஹசன் ஷேக். அப்படி ஒரு நல்ல நண்பர் அவர். அவரை நான் நாள்தோறும் இங்கே பார்க்குறேன். ராம்மோகன் ரூமில் உட்காந்துருப்பார், என் ரூமுக்கு வருவார், அங்கே போவார், இங்கே போவார். ஒரு நல்ல, ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதில் அவருக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லாம் நல்லா இருக்குது, இன்விடேஷன் நல்லா இருக்குது, புத்தகம் நல்லா இருக்குது, ஒரு 100 பேரை நீங்கள் அழைச்சிட்டு வரணும்னு 10 முறை சொல்லிட்டேன். அதில் அவர் தோல்வி அடைஞ்சு விட்டார். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு அரங்கம் என்றால், ஒரு கூட்டம் என்று சொன்னால் அரங்கம் நிரம்பி வழியணும், சாதிக்கணும். நான் நடத்தியிருக்கிறேன் காமராஜர் அரங்கத்தில் கலைஞரை வைத்து அரங்கம் நிரம்பி வழிந்தது. கடுமையாக உழைக்கணும். ஒரு கூட்டம்னா 10 நாளைக்கு நீங்கள் உழைக்கணும், பல பேர்கிட்ட பேசணும், ஃபோன் பண்ணி கூப்பிடணும், அவளை இன்விடேஷன் அனுப்பி, இன்விடேஷனே இப்போல்லாம் என்னென்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, நீங்கள் தொலைபேசியில் பேசணும். இதே கலைவாணர் அரங்கத்திலே நான் ஜெயகாந்தனை வைத்து கூட்டம் நடத்தி கூட்டம் இல்லை, இதே விடுதலை புலிகளை எதிர்த்து தேசிய தமிழ் இளைஞர் பேரவை சார்பாக வெறும் போஸ்டர் தான் ஓட்டினேன். அரங்கம் நிரம்பி வழிந்தது. சோ பேசினார், ஜெயகாந்தன் பேசுகிறாரு, கல்யாண சுந்தரம் பேசினார். அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துறதுன்னா கடுமையாக உழைச்சாதான் கூட்டம் வரும், உங்களுக்கு தொடர்பு இருக்கணும். அதனால் அமைப்பு ரீதியாக ஹசன் ஷேக் அவர்கள் பெரிய அளவில் இன்றைக்கி முயற்சி எடுத்து இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அரங்கம் நிறையவில்லை என்றாலும் நாமெல்லாம் மனநிறைவோடு அவரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அருமை நண்பர் அவர்களே, நீங்கள் நாள்தோறும் சத்தியமூர்த்தி பவனுக்கு வர வேண்டும். எந்த தலைவர் இருந்தாலும் உங்கள் கட்சி பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கின்ற 6 பெரிய மனிதர்களில் 2 பேர் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர். அருமைத் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் MAS Mohammed Abu Bakr அவர்களும். நான் மண்ணின் பெருமையை எப்போதுமே கூறுவதில்லை என்றாலும் கூட இன்று நான் பிறந்த மண்ணிற்கு சொந்தமான கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொதுச் செயலாளர் அருமைத் தலைவர் KM Mohammed Abu Bakr அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஏக இறைவனின் திருப்பெயரால் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மதிக்கத்தகுந்த முன்னணி தலைவர்களாக விளங்கிய கல்லிடைக்குறிச்சி கவிஞர் ஷேக்பீர் அவர்களின் கவிதை கோதை என்ற நூலை வெளியிடக்கூடிய நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அன்புக்கும் பெரும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களே, வரவேற்புரையாற்றக்கூடிய எங்களுடைய கடையநல்லூர் தொகுதி செங்கோட்டையைச் சேர்ந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் ராம்மோகன் அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொர்ணா சேதுராமன் அவர்களே, தணிகாச்சலம் அவர்களே, செல்வன் அவர்களே, அருண் பெத்தையா அவர்களே, முதல் பிரதிநிதியை பெற்று வாழ்த்துரை வழங்குவதற்காக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நாடறிந்த நாவலர் அன்புக்கும் பெரும் மரியாதைக்குரிய கலைமாமணி திமு அப்துல் காதர் அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகின்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இயக்க ஒருங்கிணைப்பு மேலாண்மை குழுவினுடைய சிறப்புக்குரிய தலைவர் அன்புக்குரிய அருமையண்ணன் சாவணா பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சில காலங்கள் உடல்நலம் குன்றியிருந்த நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு எப்படியும் வர வேண்டும் என்ற பேரார்வத்தோடு இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பேராசிரியர் பிரதிநிதி எம்.ஐ. ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்களே, துவக்கமாக உரையாற்றக்கூடிய அருமையண்ணன் கோபண்ணன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிகளை நாமெல்லாம் வருகை தர வேண்டும் என்ற ஆவலோடு இந்த நூலை வெளியிட்டு நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய அருமை நண்பர் மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளர் KM Hasan ஷேக் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வருகின்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலை பற்றிய சில விளக்கங்களை மட்டும் துவக்கமாக நான் சொல்லி அமையலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நூலிலே பல்வேறு தலைப்புகளிலே காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த நமது ஹசன் ஷேக் அவர்களுடைய பாட்டனார் கல்லிடைக்குறிச்சி ஷேக் பீர் முகமது அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 70 தலைப்புகளிலே பல்வேறு கவிதைகளை அவர்கள் அற்புதமாக அளித்திருக்கிறார்கள். ஆன்மீகத்தை பற்றி, தேசியத்தை பற்றி, தேசிய ஒருமைப்பாட்டை பற்றி, தேசத்தினுடைய முன்னேற்றத்தை பற்றி, அதே மாதிரி குற்றாலத்தை பற்றி, மலைகளை பற்றி, ஆறுகளை பற்றி என பல்வேறு தலைப்புகளிலே ஒரு அற்புதமாக கவிதையிலே சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய உற்ற நண்பராக இருந்து அந்த காலத்திலேயே தன்னை முழுமையாக தேசிய இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு சிறப்பான பணிகளை ஆற்றியவர். பல்வேறு தலைவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். மணிமுத்தாறு அணை உருவாகுவதற்கு நிலை வழங்கக்கூடிய அந்த நல்ல பணிகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர் தான் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த கவிஞர் பீர் அவர்கள். அதைத்தான் அற்புதமாக நம்முடைய திமு அப்துல் காதருடைய வாழ்த்துரையிலே காந்திய தோட்டத்தில் பூத்த காங்கிரஸ் பூ இந்திய விடுதலை போரில் முன்களம் கண்ட பேராளி என அற்புதமாக நிலைத்திருக்கின்றார்கள். சிறு வயதிலேயே அவர்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் திலகர் வித்யாலயா என்ற ஒரு பள்ளிக்கூடம் திறந்திருக்கின்றது. அது நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த மாணவர்களை எல்லாம் ஜார்ஜ் மிடில் கிளாஸ் என்ற ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலையில திண்ணை பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தி அதில் தினமணி பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த ஏ.என். சிவராமன் அவர்களையும் கோமதி சங்கர் டீச்சர் அவர்களையும் அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நடப்பதற்கு இவர் துணை நின்றிருக்கின்றார் என்ற செய்தி என்பது யாரும் அறியாத செய்திதான். அதே போன்று அவருடைய கவிதைகளிலே இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய பற்றையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பொதுவாகவே எட்டயபுரம் கவிஞர் உமறு புலவராகட்டும், தக்கலை பீர் முகமது அப்பா அவர்களும் மற்றவர்கள் எல்லோருமே நல்ல தமிழையும் அதோடு இஸ்லாத்தினுடைய அந்த சொற்களையும் இணைத்த சில வரிகள் எல்லாம் இடம்பெறும். அந்த அடிப்படையில் இவர் கூட இறைத்துதி என்ற அந்த கவிதையில கத்தனே நித்தனே ஹக்கனே அத்தனே, ஹக்கன் என்று சொல்வது இறைவனை அல்லாவை குறிக்கக்கூடிய பொருளாகும். இப்படி அவருடைய கவிதைகளை தொடர்ந்து பல்வேறு செய்திகளை எல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கின்றார். இஸ்லாமிய அடிப்படையிலே பெற்றோருக்கு அடுத்தபடியாக மதிக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் பெற்றோருக்கு அடுத்தபடியாக ஆசிரியர்களை மதிக்க வேண்டும் என்பதை அடித்துச் சொல்லக்கூடிய வகையில் குரு நன்றி என்ற ஒரு கவிதையிலே ஹரிஹரையா என்ற அவருடைய ஆசிரியரை நன்றி மறவாமல் அவர் பாராட்டியிருப்பது அவருடைய உள்ளபடியே போற்றக்கூடிய ஒரு நல்ல பணியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று அவருடைய கவிதைகளிலே பொதிகை மலையை பற்றியும் பாபநாசத்தை பற்றியும் குதூகலம் பொங்கும் குற்றாலம் என்ற அந்த கவிதையில் ஒரு அற்புதமாக ஒரு வரியை கடைசியாக நிறைவு செய்திருக்கின்றார். பன்சூட்டும் உள்ளத்தில் பரவசத்தில் பாய்ச்சிடாதே. சில நேரங்களில் அருவி எக்கச்சக்கமா தண்ணி வந்து சொன்னா சில பேரை காணாமல் ஆக்கிடும். அந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்னு ஒரு வேண்டுதலாக அந்த கவிதையை முடிக்கின்றார். இப்படியாக தொடர்ந்து அவருடைய கவிதைகளை எல்லா விஷயங்களை பற்றியும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதருடைய புத்தக வெளியீட்டாளர்களே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக எங்களுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களே இங்கே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவர்கள் மற்றொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டிய காரணமாக என்னை இந்த நிகழ்ச்சியை பங்கேற்க வேண்டும் என்று பணித்திருக்கின்றார்கள். அந்த நிலையிலே இவருடைய கவிதைகள் எல்லாம் மகாத்மா காந்தி அவர்களை பற்றியும், ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்களை பற்றியும், கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றியும், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றியும் பல்வேறு கவிதைகளிலே அவருடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தொகுப்பாக இந்த நூல் இருப்பதை நாமெல்லாம் பார்க்க முடிகின்றது என்ற அந்த நல்ல நிகழ்வையும் இங்கே பகிர்ந்து கொள்வதோடு, எல்லா சமுதாய மக்களும் இணைந்தான் இந்தியாவினுடைய விடுதலை பெற்றிருக்கின்றோம், இந்திய நாட்டை உருவாக்கியிருக்கின்றோம். ஆனால் முஸ்லீம் சமுதாயம் புறக்கணிக்கப்படுகின்றன என்ற ஆதங்கம் நமக்கு மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன் கூட ஒரு கட்டுரையிலே சொன்னார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்தவர். சுதந்திரம் அடையும் பொழுது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களையே மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருவதை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் எழுதியதை நான் படித்தேன். அந்த காலகட்டத்திலே ஷேக்ஸ்பியர் அவர்களை நினைவுகூர்ந்து இஸ்லாமிய சமுதாயமும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி, முன்னேற்றத்திற்காக வேண்டி பணியாற்றுகின்றது என்பதை நினைவு கூறக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இதை இருப்பதை அறிந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடைய பெயர் அசன் ஷேக் அவர்களும் தொடர்ந்து பல்வேறு நிலைகளிலே இங்கே சத்தியமூர்த்தி போனதுக்கு தினந்தோறும் வருவதாக சொன்னார்கள். எங்கள் இயக்கத்தினுடைய அலுவலகத்திற்கும் வாரத்துக்கு ஒரு முறையாவது 10 நாளைக்கு ஒரு முறையாவது வந்து ஏதாவது ஒரு புத்தகத்தை சொல்லி இதையெல்லாம் வெளியிட வேண்டும், சமுதாயத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நல்ல பணியாற்றக்கூடியவர். அவருடைய பணி தொடர வேண்டும், வெல்ல வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அந்த பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சியை நாள்தோறும் தொடர வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளோடு அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். இஸ்லாம்.
நம்முடைய கல்லிடை கவிஞர் ஷேக்ஸ்பியர் அவர்களின் கவிதை கோதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு ச. ராம்மோகன் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில நிர்வாகிகள் திரு டி. செல்வம் அவர்களை, அருள்தத்தை அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற கவிமாமணி ஐயா திமு அப்துல் காதர் அவர்களை, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சீரமைப்பு குழுவின் தலைவர் மேனாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சா. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பேராசிரியர் HM Jawaharlal அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொதுச் செயலாளர் KAM Abu Bakr அவர்களை, நம்முடைய துணைத் தலைவர் திரு கோபண்ணா அவர்களை, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற கல்லிடை KM Hussain ஷேக் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சிறுபான்மை பிரிவின் தலைவர் அன்பு தம்பி ஃபாரூக் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கவிஞர் பெருமக்களை, மாநில பொறுப்பாளர்களை, மாவட்ட நிர்வாகிகளை, மாமன்ற உறுப்பினர்களை அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த கல்லிடை கவிஞர் ஷேக்பீர் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு, அதுவும் நம்முடைய தலைமை அலுவலகத்தில் இதை வெளியிடுவதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை அடைகிறது. இன்று இந்த தேசத்தில் நாடு விடுதலை பெற்றதாகட்டும், சுதந்திர போராட்ட தியாகமாகட்டும், சிறுபான்மை மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த தேசம் விடுதலை பெறவில்லை. சிறுபான்மை மக்கள் இல்லாமல் இந்த தேசத்தை கட்டமைக்கவில்லை. சிறுபான்மை மக்கள் இல்லாமல் இந்த தேசத்தில் கலையும் கலாச்சாரமும் மேலோங்கி நிற்கவில்லை. பின்னி பிணைந்திருக்கின்ற இந்த உறவுகளை தகர்த்தெரிப்பதற்காகவும் ஓரங்கட்டுவதற்காக முயற்சி கொண்டிருக்கின்ற இந்த பாசிச சக்திகளுக்கு இந்த நூல் ஒரு மிகப்பெரிய பதிலாக அமையும். எல்லா துறையிலும் எல்லா தளத்திலும் நாங்களும் மேலானவர்கள் என்பதை நம்முடைய கவிதையாய் கவிதை நாயகர் இந்த நூலுக்கு சொந்தக்காரர் கல்லிடை ஷேக்பீரினுடைய கதைகளை படித்தாலே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர்கள் இந்த தேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜரோடு நெருங்கி பழகியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களுடைய இந்த நூலை வெளியிடுவதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஆனால் இன்று தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நூலை வெளியிடுவோம் என்றால் இந்த தலைவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள், எதற்காக வாழ்ந்தார்கள், அவருடைய தியாகங்கள் என்ன, அவருடைய அர்ப்பணிப்பு என்ன இந்த தேசத்திற்காக என்பதை நாம் மீளாய்வு செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் எதை நேசித்தார்களோ, எதை போதித்தார்களோ, இந்த தேசத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று அவர்களெல்லாம் தீர்மானித்தார்களோ அதற்கு நேர்மாறாக இன்று நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன நினைக்கிறேனோ நீங்கள் அதை செய்ய வேண்டும், நான் என்ன சொல்லுகிறேனோ நீங்கள் அதை கேட்க வேண்டும். இதுதான் இப்பொழுது நடக்கின்ற அரசாங்கத்துடைய வெளிப்பாடு. நான் எந்த உடை அணிய வேண்டும் என்று விரும்புகிறேனோ, நாக்பூரில் என்ன சட்டத்திட்டங்கள் எழுதப்படுகிறதோ அந்த உடையை நீங்கள் அணிய வேண்டும். அந்த உடையை உங்கள் வீட்டு பிள்ளைகள் அணியவில்லை என்றால் நாங்கள் எதிர்ப்போம், தாக்குவோம், கொல்லுவோம்.
நாங்கள் என்ன உணவு உண்ண வேண்டும் என்று தீர்மானிக்கிறோமோ அந்த உணவை நீங்கள் உண்ண வேண்டும். அதற்கு நேர்மாறாக உங்களுக்கென்று சுதந்திரம் இருக்கிறது என்று பேசினால், நீங்கள் விரும்பியதை உணவாக எடுத்துக்கொண்டால் நாங்கள் அடிப்போம், தாக்குவோம், கொல்லுவோம் என்று ஒரு கூட்டம் சொல்லுகிறது. நீங்கள் என்ன படிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். நாங்கள் சொல்லுவதை நீங்கள் படிக்க வேண்டும். நாங்கள் தான் தீர்மானிக்கின்ற சக்தி. உங்கள் வீட்டு குழந்தைகளோ நீங்களோ இல்லை என்று ஒரு கூட்டம் இன்று சுத்தி கொண்டிருக்கிறது, கொக்கரிச்சு கொண்டிருக்கிறது என்றால் இந்த தேசத்தில் எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பின்மை, அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எதற்காக விடுதலை பெற்றோம்? எதற்காக நம்முடைய மூதாதையர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளாக படமாகவும் படமாகவும் இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அதோட வழித்தோன்றல்கள் தான் இந்த மேடையில் தலைவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நான் என்ன நினைப்பதை நாங்கள் சாதிப்போம். நீங்கள் 1947க்கு முன்பு எப்படி கைப்பற்றி வாய்ப்பற்றி இருந்தீர்களோ நீங்கள் அப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதையெல்லாம் இல்லை, இங்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது, இந்த நாட்டிற்கு என்று ஒரு கௌரவம் இருக்கிறது, ஒரு இறையாண்மை இருக்கிறது என்றால் அதெல்லாம் கிடையாது. மும்மொழி கொள்கையா நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு இருக்கின்ற பங்களிப்பை, நிதி பங்களிப்பை நாங்கள் அளிக்க மாட்டோம் என்று அராஜகம் செய்கிறார்கள். நாங்கள் புதிய கல்வி கொள்கை திட்டமாகட்டும், நாங்கள் சொல்லுகின்ற PMC திட்டமாகட்டும், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் மாநிலங்களுக்கு அளிக்கின்ற நிதியை தரமாட்டோம் என்று அராஜகம் செய்கிறார்கள் என்றால் இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இப்படிப்பட்ட தலைவர்களை இன்று கல்லிடை ஷேக்ஸ்பியரின் கவிதைகள், கோதைகள் இதையெல்லாம் நாம் வெளியிட்டு இருக்கிறோமே. இந்த தலைவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இந்த மக்களை நேசித்தார்கள், எப்படி இந்த தேசம் இருக்க வேண்டும் என்று கனவு கண்டிருப்பார்கள். அப்பொழுது இவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் இருட்டடிப்பு செய்ய வேண்டும், மறுதளிக்க வேண்டும் என்றுதானே ஒரு கூட்டம் இங்கே சுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய கவிதைகள் நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் இப்படி கவிதையாய் நாயகர்களாய் நம்மிடம் இருக்கிறார்கள். இதெல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். இன்னும் அவருடைய உரைகள், இந்த தேசத்திற்காக அவர்கள் ஆற்றிய உரைகள், எப்படி மத நல்லிணக்கம் இருக்க வேண்டும், இந்த தேசத்தில் இறையாண்மை எப்படி ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் எல்லாம் கூடி பேசுகின்ற காலம் வந்திருக்கிறது. இப்பொழுது கூட காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி ஒரு கருத்தாய்வு செய்ய வேண்டும், இதை எல்லோரும் பேச வேண்டும். இதற்காக பாஜகவும் RSS இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ஒரு காலத்திலே ஹிட்லரையும் முசோலினியும் என்ன திட்டம் தீட்டினார்களோ அந்த திட்டத்தின் ஒரு மறு உருவமாகத்தான் இந்தியாவுக்குள் ஒன்னொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்ப்பதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். இதை முறியடிப்பதற்கு நாம் எல்லாம் ஒன்று கூட வேண்டும். அதோட ஆரம்பமாக நம்முடைய கல்லிடை ஷேக்பீரின் கவிதைகள் இந்த வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும். ஆன்றோர்கள் சான்றோர்கள் இங்கே இருக்கின்ற தலைவர் பெருமக்கள் எல்லாம் இதில் நாம் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த விழாவை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை சகோதரர் கல்லிடை கே எம் ஹசேன் ஷேக் அவரை பற்றி நிறைய சொன்னார்கள். கண்ணுக்கு தெரியாத கதாநாயகர் நிறைய பேர் இருக்கிறார்கள், அதில் இவரும் ஒருவர். வருவதும் தெரியாது போவதும் தெரியாது, காட்சியளித்துக் கொண்டிருப்பார். எந்த நேரமும் இங்கே சத்தியமூர்த்தி பவனியில தலைமை அலுவலகத்தில் ஏதாவது ஒரு பணியில் இருப்பார். எதை பற்றியும் அவர் பொருட்படுத்துவது கிடையாது, யாரை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. கடமையே கண்ணாயிரம் என்று அவருடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருப்பவர் தான் இந்த புத்தகத்தினுடைய நூல் முதலாக்கும் கல்லிடை கே ஹசேன் ஷேக் அவர்கள். அவரை மனமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். உங்கள் பணி தொடர வேண்டும், உங்களோடு நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர் அருமைக்கும் பெருமைக்கும் உரிய திரு வழக்கறிஞர் முருகேசன் அவர்களும் வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களும் நம்முடைய திரு ஜெயசீலன் அவர்கள் முன்னிலையிலே நம்முடைய தலைவர் மத்தியிலே அவர்கள் நம்முடைய இயக்கத்திலே இணைகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.